பருப்பு dosa. அதுக்கு வந்து ஒரு நாலு பருப்பு போட்டிருக்கிறேன். அதாவது துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாம் போட்டிருக்கிறேன். அதாவது உளுத்தம்பருப்பு மட்டும் நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், மித்ததெல்லாம் சம அளவு போட்டால் போதும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி போட்டிருக்கிறேன். ஒரு மூணு வரமிளகாய், காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு பூண்டு, கொஞ்சம் பெருங்காயம் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு, ஏன்னா பருப்புங்கிறனால நமக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், அதனால் வந்து கொஞ்சம் பெருங்காயமும் பூண்டும் இஞ்சியும் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இதோட நம்ம வந்து பருப்பு போட்டு அரைச்சிக்கலாம். இப்போது நான் வந்து இந்த பருப்பெல்லாம் அரைச்சிட்டேன். இதில் வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா எதுவுமே போடலை, வெங்காயம் எதுவுமே போடலை. பாருங்க, மாவு ஒரு ஸ்பூன் தான் நான் பச்சரிசி மாவு போட்டிருக்கிறேன். இதை போட்டு நல்லா கலந்துக்கலாம். தேவைன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். நான் அதெல்லாம் ஒன்றும் போடலை, சும்மாவே நம்ம செஞ்சுக்கலாம். டேஸ்ட்டாக தான் இருக்கும் இது வந்து. இப்போ ஒரு dosa கடாயில் நான் வந்து இந்த மாவை ஊற்றுறேன். நம்ம அடைன்னா அடை போட்டோம்னா நம்ம வந்து வெங்காயம் இதெல்லாம் போடலாம். இது இதுவே சூப்பராக இருக்கும். தக்காளி சட்னி பண்ணிக்கலாம், இல்லை தேங்காய் சட்னி பண்ணிக்கிட்டிங்கன்னா கூட எவ்வளோ நைஸாக வருது பாருங்கள். நல்லா பெருசாக வரும் dosa. திருப்பி போட்டிருக்கேன் இந்த பருப்பு dosa. இது ரொம்ப வேக வேண்டியது கூட இல்லை, ஏன்னா அரிசி ரொம்ப நம்ம போடலை, ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கிறோம். வெறும் பருப்பு தான். நைஸாக dosa மாதிரியே ஊற்றலாம். இது பாருங்க, dosa வந்து ரெடி ஆகிடுச்சு. மொறு மொறுன்னு பருப்பு dosa. நான் இன்னொரு dosa கூட ஊற்றி வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.